வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாவே எல்லாரும் நம்ம பட்ஜெட்டிங் பண்ணணும், ப்ராப்பரா Financial planning பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் நான் எந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கும் பண்ணல, சம்பளம் வரவும் செலவு பண்றது இப்படியே இருந்துட்டேன். இனிமேல் ப்ராப்பரா இதை பிளான் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா எங்க இருந்து அவங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்கை ஸ்டார்ட் பண்ணணும் சார்?
சி முதல்ல ஃபினான்ஷியல் பிளானிங்கோடைய மொதல் ஸ்டெப் என்னன்னா, தற்போதைய நிதி நிலை என்ன? அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வரவு செலவு. வரவு என்னென்ன வரவு இருக்கு? இன்கம் லைக் சேலரியா இருக்கலாம், இல்ல வந்து ரென்ட்டா இருக்கலாம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாரி வந்து செலவு, என்னென்ன செலவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அசெட்ஸ், சொத்து வந்து என்னென்ன அசையும் சொத்து, அசையா சொத்து என்னென்ன இருக்கு? லயபிலிட்டீஸ் கடன் என்ன இருக்கு? அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை வச்சு நம்ம நெட்வொர்த் ஆக்சுவலா. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இதுதான் வந்து ஆரம்ப கட்டங்கிறது. நம்ம வந்து ஆரம்பம் தெரியாம நம்ம வந்து கோல், நம்ம டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணவே முடியாது. அதனால வந்து முதல் ஸ்டெப் வந்து தற்போதைய நிதி நிலை என்ன? அப்படிங்கிறது தெரிஞ்சா தான் நம்ம வந்து எங்க போய் ரீச் பண்ண போறோங்கிறது வந்து நமக்கு தெரியும்.
ஓகே, இப்போதைய நிதி நிலைமையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு நான் எவ்வளவு சம்பளம் வாங்குறேன், எவ்வளவு செலவு பண்றேன், இது மட்டும் தெரிஞ்சா போதுமா? இல்ல நான் ஃபினான்ஷியல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் ட்ராக் பண்றது எவ்வளவு நாட்களுக்கு எடுத்து அதை நான் எப்படி அனலைஸ் பண்ணணும் சார்?
அ சி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு ஒரு மாதமாவது நம்ம வந்து தெளிவா வந்து நம்மளுடைய வரவு செலவு வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். இதில வந்து பார்த்தீங்கன்னாக்க, ரெகுலரா மாசம் மாசம் செலவு பண்ற விஷயங்கள் இருக்கலாம். வருடாந்திர செலவு இருக்கும். அ இந்த மாரி வந்து இன்சூரன்ஸ் கட்டுறதா இருக்கலாம். ஒரு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறது இதெல்லாம் வந்து வருடாந்திர செலவுகளா இருக்கலாம். ஸோ, அதனால வந்து நம்ம வந்து அது ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸாவது அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து அ ட்ராக் பண்ணணும். கண்டிப்பா வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ணா தான் நமக்கு வந்து அது வந்து சரியா அமையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய வந்து அதுக்கு ஆப்ஸ்லாம் இருக்கு ஆக்சுவலா. அ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வால்நட் இருக்கு, மணி மேனேஜர் இருக்கு, ஃபோல்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. சில பேருக்கு வந்து கஷ்டமா இருக்கும். வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் என்டர் பண்றது, அத வந்து டெய்லி ரெக்கார்ட் பண்றதுங்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்கும். ஆனா வந்து இப்போ வந்து சில ஆப்ஸ்லாம் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து பேங்க்லயோ இல்ல கிரெடிட் கார்டையோ வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அ டேட்டாவ எடுத்து அ அது வந்து கிராசரி, இது எலக்ட்ரிசிட்டி பில் அந்த மாரி தானாவே கிளாசிஃபை பண்ற ஆப்ஸும் இருக்கு. நம்ம எஸ்எம்எஸ் அ நம்ம ஸ்பெண்ட் பண்ற எஸ்எம்எஸ் வச்சும் வந்து அத வந்து கிளாசிஃபை பண்ற ஒரு ஆப்ஸும் இருக்கு. ஸோ இந்த மாரி வந்து நம்ம அ எளிமையா ஒரு ஆப் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டு, அத வச்சுக்கிட்டு நம்மளுடைய நிதி நிலைமைய, இன்கம் எக்ஸ்பென்சஸ வந்து நம்மளால ட்ராக் பண்ண முடியும்.
இப்போ நீங்க சொல்றது ஒரு சேலரிடு எம்ப்ளாயி எனக்கு மாசம் இவ்வளவுதான் சம்பளம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சா அவங்க இப்படி பண்ண முடியும். இதுவே நான் ஒரு ஃப்ரீலான்சராவோ இல்லைன்னா ஒரு கண்டென்ட் கிரியேட்டராவோ இருக்கேன், இல்ல பிசினஸ் மேனா இருக்கேன், எனக்கு மாசம் எவ்வளவு வருமானம் இன்ஃப்ளோ வருங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறவங்க அவங்க எப்படி இதை ட்ராக் பண்ண முடியும்?
அ சி இது பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்ல கேள்வி ஆக்சுவலா. இப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னா சீஸ்னலா இருக்கும். திடீர்னு வந்து அ வருமானம் இருக்கும். சில மாதங்கள் இருக்காது. சில மாதங்கள் வந்து நல்ல வருமானம் இருக்கும். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்னாக்க, ஒரு ஆறு அ ப்ரீவியஸ் சிக்ஸ் மந்த்ஸ் இல்ல டுவெல் மந்த்ஸ் உடைய இன்கம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு ஒரு ஆவரேஜ் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு முப்பதாயிரம் வந்து ஒரு லோ லெவலில் ஒரு ஆவரேஜ் இருக்குது, ஒரு நைன்ட்டி தௌசண்ட் வந்து ஒரு ஹை லெவலில் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு லோயர் என்று ஒரு முப்பது டு நாற்பது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆவரேஜ் பேஸ் பேஸ் salary அப்படிங்கிறத எடுத்துக்கணும்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து ஹையர் இதை எடுத்துக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி சிமிலர்லி வந்து நம்ம எக்ஸ்பென்சஸ் என்ன, எக்ஸ்பென்சஸும் வந்து பேசிக் எக்ஸ்பென்சஸ் என்ன, அத்தியாவசிய செலவுகள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம முக்கியமாக வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னாக்க, ஸோ என்ன பண்ணணுன்னாக்க இந்த பஃபர் லைக் வந்து என்ன பண்ணணுன்னாக்க இந்த அதிகமாக வரும்போது அதை வந்து நம்ம ஒரு பஃபர் ஃபண்டில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு முப்பதாயிரம் பேஸ்னு தெளிவாயிடுச்சுன்னா அதுக்கு மேலே அந்த மாதம் வரும்போது அதை வந்து ஒரு பஃபர் ஃபண்டில் போட்டு வச்சுக்கிட்டோன்னாக்க நம்ம வந்து தேவைப்படும் போது நம்ம வந்து அதுலேருந்து நம்ம வந்து செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு அந்த மாதம் சம்பளமே இல்லை ஆர் வருவாய் இல்லை அப்படிங்கும்போது அதுலேருந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம செலவும் போதும் வந்து பார்த்திங்கனாக்க அத்தியாவசிய செலவு அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பண்ண வேண்டியது, ரைட். மற்றது வந்து அதனால வந்து அதை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டிங் போட்டு வச்சுக்கணும் நம்ம. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து பண்ண வேண்டிய செலவுகள். ரிமைனிங் வந்து நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டு மற்ற கோல்ஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரீலான்சர்ஸ்லாம் வந்து ஒரு பஃபர் ஃபண்டை வச்சுக்கிட்டு அதுலேருந்து வந்து நம்ம வந்து தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு மூணு நாலு மாசம் என்னோட எக்ஸ்பென்சஸ் என்ன, என்னால எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படிங்கறது எல்லாத்தையும் நான் ட்ராக் பண்ணிட்டேன். இப்போ Financial planning பண்ணி ப்ராப்பரா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா முதல் கட்டமா என்னோட ஃபினான்ஷியல் பிளானிங்ல என்னெல்லாம் இருக்கணும் சார்?
ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து முதல் கட்டமாக என்னன்னாக்க நம்ம வந்து இப்போ வரவு செலவு எல்லாம் பார்த்துட்டோம், அசட் லைபிலிட்டிஸ்லாம் இருந்ததுன்னா அடுத்தது வந்து நம்மளுடைய கோல்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும், ரைட்.
ம். ஓகே.
நமக்கு வந்து குறுகிய கால கோல்ஸ் என்ன, லைக் நம்ம ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறதா இருக்கலாம், ஒரு வெக்கேஷன் போகிறதா இருக்கலாம். அதேமாதிரி வந்து நடுத்தர கோல்ஸ் வந்து ஒரு கார் வாங்குறது, ஒரு டவுன் பேமெண்ட் பண்ணுறதா இருக்கலாம். நீண்ட கால கோல்ஸ் வந்து சில்ட்ரன்ஸோட ஹையர் எஜுகேஷன், மேரேஜு, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம கோல்ஸை வந்து டிஃபைன் பண்ணிவிட்டு அந்த கோல்ஸ்க்கு தகுந்த மாதிரி இன்னும் எவ்வளோ எவ்வளோ வருடங்கள் அந்த கோல்ஸ்க்கு வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஆகும் அப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ணிவிட்டு அதை லிஸ்ட் டவுன் பண்ணிட்டோம்னாக்க நமக்கு தெளிவாக தெரியும் வந்து என்னன்னு. ஸோ அதுக்கு தகுந்தமான முதலீடுகளில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம முதலீடு பண்ணலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து அந்த அந்த இன்கம் எக்ஸ்பென்சஸ்லாம் பண்ணும்போது நமக்கு சர்ப்ளஸும் தெரியும், நமக்கு இந்த கோல்ஸும் வந்து இதுக்கு வந்து அச்சீவ் பண்ணணும்னா எவ்வளோ பணம் தேவைங்கிறதும் தெரியும். ஸோ இது ரெண்டும் இருக்கும்போது நம்மளால் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு லிஸ்ட் டவுன் பண்ணணும். ஒரு ஒரு குறுகிய கால கோல் ரெண்டு மூணு இருக்கலாம், நடுத்தர கோல் ரெண்டு மூணு இருக்கும்.
ஓகே
பட் எல்லாத்தையும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா நமக்கு இருக்கிற சர்ப்ளஸ் என்னங்கிறது. ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து அந்த கோல்ஸ் எல்லாம் டிஃபைன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஓகே, இது வந்து கண்டிப்பாக வேணும், ஒன்று ரெண்டு மூணு, அதேமாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய சர்ப்ளஸ் என்ன அப்படிங்கிறத வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து முதலீடு பண்ணோம்னாக்க அது ஒரு அருமையான ஒரு பிளானாக வந்து அமையும்.
ஓகே நீங்க சொன்ன மாதிரி நீண்ட கால முதலீட்டுக்கு தனியா, இப்போ ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் இருக்குன்னா அதுக்கு தனியா அப்படின்னு பிளான் பண்ண சொல்றீங்க. உதாரணத்துக்கு எல்லாருக்குமே ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னு இருக்கும் லாங் டேர்முக்கு. ஆனா ஷார்ட் டேர்முக்குன்னு வரும்போது எனக்கு நான் ஒரு லேப்டாப் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி சில வெக்கேஷன் போகணும், இப்படியும் கோல்ஸ் இருக்கு. ஸோ எனக்கு பணம் வரும்போது உடனடி தேவையா இதெல்லாம் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால லாங் டேர்ம் கோல்ஸ் கொஞ்சம் பொறுமையா பாத்துக்கலாம், இதெல்லாம் அச்சீவ் பண்ண அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு டிலே பண்ணிட்டு இந்த மூணு நாள் கோல்ஸுக்கு மட்டுமே அதிகமா இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா இருக்குமா?
சி பார்த்தீங்கன்னாக்க தெரியும். முதல்ல வந்து நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து நம்ம அலோகேட் பண்ணிக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்க்கெலாம் முன்னாடி நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்கு என்ன தேவையோ அதை முதல்ல ஃபஸ்ட்டு பூர்த்தி பண்ணிக்கணும்.
ஓகே
அது முடிஞ்ச பிறகு நம்ம வந்து short term, medium, long term இருக்கும்போது நம்ம என்ன சர்ப்ளஸ் இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அலோகேஷன் வந்து நம்ம வந்து அலோகேட் பண்ணலாம். ஸோ என்ன ஆகும்னாக்கா நீண்ட கால கோல் சில சமயம் வந்து நமக்கு சேலரியும் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அடுத்தடுத்த வருஷம். ஸோ நம்ம வந்து ஸ்டெப்பப் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்மளுடைய சேமிப்பும் வந்து அதிக வாய்ப்பு ஆகிறதுக்கு இருக்குது. அதனால வந்து என்னன்னாக்கா அதுக்காக வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்தையுமே குறுகிய கால கோலுக்கு போடணும்னு இல்லை. நம்ம வந்து கொஞ்சமாக இருந்தாலும் அதை நீண்ட கால கோலுக்காக இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் போட ஆரம்பித்தோன்னா அது வந்து பார்த்திங்கனாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ அதிகங்கிறத விட எவ்வளோ நாள் நம்மளுடைய பணம் வந்து எவ்வளோ வருஷம் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய ஃப்யூச்சர் வெல்த்தை வந்து டிட்டர்மின் பண்ணும். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம இருக்கிற சர்ப்ளஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம குறுகிய கால கோலுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவும் நீண்ட காலத்துக்கு கொஞ்சம் கம்மியாகவும் வச்சுக்கிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சார், எமர்ஜென்சி ஃபண்ட் பத்தி சொன்னீங்க. இப்போ நான் வந்து எனக்கு சம்பளமே குறைவா தான் இருக்கு, நான் Financial planning பண்றேன் அப்படின்னா என்னோட எமர்ஜென்சி ஃபண்டை நான் சேர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் ஆரம்பிக்கணுமா, இல்ல ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸா நம்ம கொண்டு போலாமா?
இல்லை, முதல்ல வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து முடித்த பிறகு தான் வந்து நம்ம அடுத்த கோல்ஸ்க்கான முதலீடெல்லாம் பண்ணணும். ஏன்னா வந்து ஏதாவது நம்ம வந்து வேலைவாய்ப்பு இழந்தோம், இல்லை வந்து ஒரு எமர்ஜென்சி ஒரு பெரிய க ரிப்பேர் வந்துடுச்சு டூ வீலருக்கு, ஆர் ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஆயிடுத்துனாக்க நம்மளுடைய சேமிப்பு எல்லாமே வந்து காலி ஆகிடும். வந்து நீண்ட கால முதலீடுல நம்ம போட்டு வச்சுருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து இறங்கி போயிருக்குங்கிற நே சமயத்தில் வந்து நம்ம போய் அதில் போய் எடுக்க முடியாது. அது ஆல்ரெடி நஷ்டமாக கூட ஆயிருந்திருக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டை முடிச்சுட்டு அடுத்தது பண்ணணுன்னாக்க நம்ம வந்து பயம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கலாம். ஆர் வந்து முதலீடு லாங் டேர்ம் கோல்ஸ்க்காக பண்ணலாம். என்னன்னாக்கா எது ஆனாலும் ஓகே, நமக்கு எமர்ஜென்சிக்குன்னு ஒரு ஆறு மாத தேவைகளுக்கான எக்ஸ்பென்சஸ்க்கு நம்மக்கிட்ட இருக்குங்கிற ஒரு தைரியத்தில் நம்ம வந்து ஒரு பயப்படாமல் நம்ம வந்து நம்மளுடைய கோல்ஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் அச்சீவ் பண்ணலாம். ஸோ அதனால் முதல்ல வந்து எமர்ஜென்சி ஃபண்டு முக்கியம், மற்றதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
எமர்ஜென்சி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்குமான உங்களோட செலவுகள் என்னவோ அதை சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இது டிஃபால்ட்டா எல்லாருக்குமே இது செட் ஆகுமா? இல்ல நான் எந்த துறையில வேலை பார்க்கறேன், என்னோட வயசு என்ன, என்னோட டிபெண்டன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இதை மாத்திக்கணுமா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க, இப்போ வந்து ரெண்டு பேர் வேலை செஞ்சாங்க அப்படின்னாக்கா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மாத இது சம்பளம் இருந்தாக்கா போதும். ஏன்னா ஒருத்தர் வேலை வாய்ப்பு இழந்தாலும் இன்னொருத்தருடைய சம்பளம் இருக்குங்கிறத வச்சு நம்மளை வந்து மேனேஜ் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம சொன்னோம் ஃப்ரீலான்சர்ஸ் இவங்கெல்லாம் வந்து சொல்கிறோம். இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆகும்னாக்க சம்பளம் வந்து திடீர்னு ஏறும் இறங்குங்கிற பட்சத்தில் இவங்களுடைய ஆறுலேருந்து பன்னெண்டு மாதத்துக்கான தேவைகள், ஆறு வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸையும் மேனேஜ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பமாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டு மாதத்துக்கான தேவையை வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கணும் நம்ம.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பிரச்சனை நிறைய பேர் சந்திக்கிறது, Financial planning பண்ணும்போது ஆல்ரெடி இருக்கிற கடனை எப்படி செட்டில் பண்றது அப்படிங்கிறது தான். ஸோ கடனெல்லாம் அடைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்கணுமா, இல்ல கடன் ஒரு பக்கம் கட்டிட்டே இருக்கிற போது இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கண்டினியூ பண்ணலாமா சார்?
யா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து சில இடத்துல கடன் இல்லாமல் நம்ம வந்து உயரவும் முடியாது. ஸோ அதிலே வந்து நம்ம எது நல்ல கடன் எது கெட்ட கடன் அப்படிங்கிறத வந்து நம்ம டிட்டர்மின் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிரெடிட் கார்டு லோன் இருந்ததுனாக்கா, கடன் இருந்ததுன்னா அதுதான் வந்து முதல்ல நம்ம வந்து அடைக்க வேண்டிய விஷயம், ரைட்? அடுத்தது வந்து பர்சனல் லோன். இந்த ரெண்டும் கிரெடிட் கார்டெலாம் முப்பத்தாறு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்டு, பர்சனல் லோன்லாம் பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம முதல்ல அடைச்சிடணும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அட்ரஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இருக்கிற நம்ம வந்து எஜுகேஷன் லோனாக இருக்கலாம், இல்லை கார் லோனாக இருக்கலாம், இல்லை வந்து ஹவுசிங் லோனாக இருக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து பேரலாக வந்து நம்ம அணுகலாம். இதெல்லாம் வந்து நம்ம முதலீடு பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த லோனையும் வந்து சேர்த்து நம்ம வந்து அடைச்சிக்கிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். அது வந்து நல்ல சொல்யூஷனாக இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்க எப்படிலாம் உங்களோட ஃபினான்ஸை ட்ராக் பண்ணணும், எப்படி Financial planning start பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. நான் எமர்ஜென்சி ஃபண்டை கிரியேட் பண்ணிட்டேன், ஃபினான்ஷியல் பிளானிங்கும் பண்ணிட்டேன். இதுல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ நம்ம அலோகேட் பண்ணலாம், நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளோ ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி அந்த பர்சன்டேஜ் கனெக்ட் பண்றது சார்?
யா, இது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் அப்படின்னு ஒன்று இருக்குது, ரைட்டு? ஐம்பது பர்சன்ட் வந்து அத்தியாவசிய தேவைகளுக்காகவும், இருபது பர்சன்ட் வந்து சேமிப்புகளுக்காகவும், முப்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய ஆடம்பர செலவுகளுக்கோ அந்த மாதிரியாகவும் நம்ம வந்து அலோகேட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு வந்து அது கூட அனுகூலமாக இருக்கும். இதே இது ஃப்ரீலான்சர்ஸ் வந்து கொஞ்சம் மாறுபடலாம். வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அத்தியாவசிய செலவுக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும், டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அவங்களுடைய you know எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட்ஸ்க்காகவும், பத்து பர்சன்ட் அதை பஃபர் இதுன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரியான இதுவும் வந்து நம்ம வந்து பண்ணி வச்சுக்கிறது வந்து நல்லபடியாக இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு போர்ஷன் அலாட் பண்றோம்ல சார், அதுல short term goals, long term goals, இது ரெண்டுத்துக்கும் ஏத்த மாதிரி அந்த அமௌண்ட்டை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது?
ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்ஸ் வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ண பிறகு, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ப்ரையாரிட்டி கோல்ஸ் எல்லாம் வந்து நம்ம டிஃபைன் பண்ண பிறகு நமக்கு வந்து ஷார்ட் டேர்ம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பேசிக்காக வந்து இப்போ ஃபோன் வாங்க போகிறோம், இல்லை வந்து ஒரு ஒரு டூ வீலர் வாங்கணும், அந்த மாதிரியான ஒரு ஒகேஷன் போகணுங்கிறதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் நமக்கு தெரியும். அதேமாரி வந்து நீண்ட கால கோல்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து என்ன இன்ஃப்ளேஷன், அதாவது இன்னைய விலையில இன்றைக்கி செலவு எவ்வளோ ஆகும், ப்ளஸ் நம்ம வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து வந்து என்ன செலவு ஆகுங்கிறது இன்ஃப்ளேஷனோட நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ண ஆரம்பித்தோன்னா அதை எப்போ அடையிறது அப்படிங்கிறத வந்து நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஈக்குவலாக ரெண்டுத்துலேயும் வந்து முதலீடு பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஷார்ட் டேர்ம்னாக்க அதை வந்து நம்ம வந்து sweep in sweep out account, இல்லை வந்து டெட் ஃபண்ட், லிக்விட் ஃபண்டு அந்த மாதிரி இதில் முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரியான லாங் டேர்ம் தேவைகளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு equity related fund, equity index fund அந்த மாதிரி இதில் பண்ணலாம். நடுத்தர தேவைகளுக்கு ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு அந்த மாதிரியான கோல்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் நம்ம.
இப்போ நம்ம முதலீடு செய்யும் போது நம்மளே பார்த்து என்ன ஸ்டாக் வாங்குறது இல்லை என்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு சிலர் பண்றாங்க, சிலர் எக்ஸ்பர்ட்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கிறாங்க. ஸோ நான் என்னோட சம்பளமே ரொம்ப குறைவா தான் இருக்கு, நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மொத்தமே ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ தான் அலோகேட் பண்றேன் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்ல கூட நான் ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஹெல்ப் எடுத்துக்கணுமா, இல்ல நான் கொஞ்சம் நல்லா ஏர்ன் பண்றேன், ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் என்னால இன்வெஸ்ட் பண்ண முடியுது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகும்போது எக்ஸ்பர்ட்டோட ஹெல்ப் எடுத்தா போதுமா சார்?
சரி, நம்ம வந்து நம்ம இவ்வளோ தான் சர்ப்ளஸ் வருது, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுங்கிற வரைக்கும் நம்ம வந்து தாமதிக்கவே கூடாது நம்ம.
ஓகே.
ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ வந்து கண்டினியூஸாக என்கேஜ் பண்ணலைனாலும் ஒரு ஒரு முறையாவது வந்து நம்ம பல வாழ்க்கை நிகழ்வுகள் வரும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல வந்து வேலைக்கு நான் சேர போகிறேன், சேர்றோம் அப்படிங்கிற பட்சத்துலேயும், அதுக்கப்புறம் வந்து ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நிகழ்வுகள் வரும்போது நம்ம வந்து ஒரு ஃபைனான்ஷியல் பிளானரை வந்து என்கேஜ் பண்ணிக்கிறது வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ that நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து நம்ம கோல்ஸ் ரீச் பண்ணுறதுக்காக எப்படி வந்து சரியாக சீராக பண்ண முடியும். ஏன்னா வந்து எல்லாமே நம்ம எக்ஸ்பர்ட்டாக இருக்க முடியாது, ரைட்? இப்போ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்னு எடுத்தோன்னாக்கா, ஒரு ஈக்விட்டின்னு எடுத்தோன்னா ஏகப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, அதில் வந்து டாக்ஸேஷன் இருக்குது, இன்ஹெரிட்டன்ஸ் லாஸ் இருக்குது, காப்பீடு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு ஆரம்ப கட்டத்தில் தொடர்ந்து வருட வருடம் வந்து ஒரு அட்வைசர் வச்சுக்கலைன்னாலும் முதல்ல வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து என்கேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து உங்கள் தேவைக்கு ஏற்பவும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அந்த ஃபினான்ஷியல் பிளானரை. இல்லைனாக்கா வந்து நம்ம ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வந்த பிறகு நமக்கு வந்து தேவை வந்து கண்டினியூஸாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வருடா வருடம் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம அணுகிக்கலாம் நம்ம. ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து அதை எப்படி வந்து அந்த பர்டிகுலர் எக்ஸ்பர்ட்டை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து. அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபீ ஒன்லி பிளானர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அதாவது கமிஷன் பேஸ்ட் இல்லாமல் நமக்கு அதுக்கு கன்சல்டன்சி ஃபீஸ் மட்டும் வாங்குற மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் பிளானராக வந்து அணுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஃபிடூஷியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா அது கஸ்டமரோடைய நலன் தான் அவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி வந்து லீகலி அவங்க வந்து பைண்டடாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இவங்களை அணுகும்போது நமக்கு வந்து அவங்க வந்து சரியான ஒரு இதுவாக கொடுப்பாங்க, நமக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த செபி ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்லது வந்து சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் அந்த மாதிரியான ஒரு நபர்களை வந்து நம்ம வந்து அணுகணுன்னாக்க நமக்கு சரியான ஒரு சொல்யூஷன் ஆர் ஃபினான்ஷியல் பிளான் வந்து அவங்க வந்து பண்ணி தருவாங்க. ஸோ நம்ம வந்து நிறைய இவ்வளோ லாபம் பண்ணி தருவோம் அந்த மாதிரி சொல்கிற ஃபினான்ஷியல் பிளானரையோ ஆர் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு அந்த மாதிரியான ஒரு இதையோ நம்ம வந்து அணுகக்கூடாது. நம்ம வந்து நம்ம நலன் கருதி யார் செயல்படுறாங்களோ இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் ஆர் வந்து ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் இதை மாதிரி அணுகணுன்னாக்க நமக்கு வந்து ஒரு அருமையான தீர்வு கிடைக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட்ல அடுத்தது அசட் அலோகேஷன். அசட் அலோகேஷன் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்றாங்க, கோல்டு சில்வர் மாதிரி ப்ரிஷியஸ் மெட்டல்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, ரியல் எஸ்டேட், இதெல்லாம் தான் காமனா இந்தியால நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸா பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் போதுமா? அதே மாதிரி இதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன சதவீதங்கள்ல இதை நம்ம ஸ்பிளிட் பண்ணலாம் சார்?
ஸோ இது வந்து ஒரு அருமையான கேள்வி. பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து நம்ம வந்து அசட் அலோகேஷன் வந்து நமக்கு வந்து மாறுபடும்.
ஓகே.
Because வந்து ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிஸ்க்கு அப்படைட், ஒவ்வொருத்தருடைய ரிஸ்க் வந்து மாறுபடும். சில பேர் ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் வந்து அக்ரெசிவாக இருப்பாங்க, நான் வந்து பரவாயில்ல அப்படிங்க இருப்பாங்க. அவங்களுடைய ஏஜும் வந்து ஒரு ஃபேக்டராக இருக்கும். நம்ம வந்து ரிட்டையர் ஆகும்போது வந்து அவங்களுடைய அசட் அலோகேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரியும் டியூரேஷன் ஆஃப் கோல்ஸ்க்கு தகுந்த மாதிரியும் அவங்களுடைய ரிஸ்க் அப்படைட்டுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய அசட் அலோகேஷன் வந்து மாறுபடும். ஒரு ஒரு ஜென்ரலாக வந்து சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட், கோல்டில் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். ரிமைனிங் வந்து நம்ம ஈக்விட்டி அண்ட் டெட், அந்த வந்து ஈக்விட்டியில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஈக்விட்டியில் வந்து ஒரு பத்து சதவிகிதம், அப்புறம் வந்து ஒரு இருபது சதவிகிதம் வந்து நம்ம இந்தியன் ஈக்விட்டிலையும், ரிமைனிங் ஒரு முப்பது பர்சன்டேஜை வந்து நம்ம டெட் ஃபண்ட்ஸ்லேயும் வந்து நம்ம முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு டைவர்சிஃபைடாக நம்ம வச்சுருந்தோம்னாக்க நமக்கு வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும்போது ஒரு சீரான ஒரு ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்கும்.
அஹ் இப்போ நீங்க சொல்ற மாதிரி ப்ராப்பரா இந்த ஃபினான்ஷியல் பிளான் பண்ணி நம்ம செலவு பண்றதோ இன்வெஸ்ட் பண்றதோ இதெல்லாம் பண்றதை நம்ம எப்ப ஸ்டார்ட் பண்ணணும்? ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் ஆனதுக்கு அப்புறம் அதெல்லாம் பாத்துக்கிறேன், இப்போ என்னோட சேலரியை ஃபுல்லா நான் என்னோட பர்சனல் செலவுகளுக்காக வச்சுக்கிறேன்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம ஃபினான்ஷியல் பிளானிங்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு எது கரெக்டான டைம் சார்?
ஸோ இதுக்கு டைம்ங்கிறது கிடையாது. இன்றைக்கி தான் ரைட் டைம்னு சொல்லலாம்.
Okay
ரைட்டுங்களா? ஸோ அதாவது நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூஸாக என்கேஜ் பண்ணணுன்னு தேவையில்லை. ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஒரு என்கேஜ்மெண்ட் ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் போகிற மாதிரி தான், ரைட்? லைக் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுறோம், ரைட்? நம்ம ஹெல்த்துக்கு வந்து ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுற மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஹெல்த் செக்கப் மாதிரி ஒன்று பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிங்கும்போது சில இது வந்து அவங்களே வந்து சில இது பண்ண முடியுங்கிற பட்சத்தில் அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தேவைப்படும் போது தேவைப்படும் போது வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஃபினான்ஷியல் பிளானர்ஸை அணுகிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் ஃபேமிலி ஆகி பசங்க வராங்க, அதுக்கப்புறம் வந்து வெரி கா காம்ப்ளெக்ஸாக வந்து நமக்கு வந்து மூணு நாலு கோல் இருக்குது at a time, retirement goal இருக்குது, அதுக்கு வந்து ஏகப்பட்ட டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளெக்ஸாக வரும்போது தொடர்ந்து வந்து நம்ம வந்து அவங்கள வந்து என்கேஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஃபினான்ஷியல் பிளானிங்கை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத பத்தின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thank you sir.
வணக்கம், நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.